கிரகமாலிகா யோகம், அதாவது பிறந்த லக்னம் முதற்கொண்டு ஏழு ராசிகள் வரையிலும் இடைவிடாது கிரகங்கள் இருந்தால் இது கிரகமாலிகா யோகம் எனப்படும். இதனுடைய பலனாக செல்வம் பெருகும், சுகமான வாழ்க்கை உண்டாகும், மகிழ்ச்சியான வாழ்க்கை உண்டாகும், புண்ணிய காரியங்களை செய்யக்கூடிய நிலை ஏற்படும், நல்ல அறிவு பெறுதல், உயர்ந்த கல்வி பெறுதல், எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடித்தல் ஆகிய பலன்கள் ஏற்படும். மேலும் சைவ மதத்தில் மிகுந்த பற்று உடையவராக இந்த கிரக அமைப்பை பெற்றவர் இருப்பார். எல்லாவித நன்மைகளையும் அடைந்து இன்புறுவார்கள் என்று இந்த கிரகத்தை, அதாவது இந்த கிரகமாலிகா யோகத்தை தங்களுடைய ஜாதகத்தில் உள்ளவர் அடைவார் என்று புரிந்து கொள்ளலாம். வஜ்ரயோகம். சுப கிரகங்கள் ஏழும் செவ்வாய் லக்னத்திலும் இருந்தால் ஒருவருடைய ஜாதகத்தில் அவருக்கு வஜ்ரயோகம் உண்டாகும். இது சுகபோகமான வாழ்க்கையையும் நீண்ட ஆயுளையும் அந்த ஜாதகருக்கு வீர தீர செயல்கள் செய்வதில் ஒரு வல்லவராகவும் இருப்பார். எல்லோரிடமும் அன்புடையவராகவும் இந்த ஜாதகர் விளங்குவார் என்பதுதான் இந்த வஜ்ர யோகத்தின் பலனாக இப்பொழுது நான் கூறிய அந்த கிரக அமைப்புகள், முக்கியமாக இந்த கிரக அமைப்புகள் இருந்தால் அவருக்கு ஏற்படும் என்பது திண்ணமாகும். நளயோகம். இந்த நளயோகத்திலே இரண்டு வகை உண்டு. அதிலே முதல் வகையான நளயோகம், இதற்கு ஜாதகத்திலே சூரியன் முதற்கொண்டு ஏழு கிரகங்களுமே உபய ராசியில் இருந்தால் இந்த வகையான நளயோகம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் பலனாக உடலில் ஊன குறைபாடு, அதாவது ஏதேனும் ஒரு ஊனம் இருக்கலாம், அது ஜாதகத்தை பொறுத்து அனலைஸ் செய்ய வேண்டும். செல்வச் செழிப்புடன் வாழ்வார்கள். கூர்மையான அறிவுத்திறனும் உண்டு. சுகமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு வல்லவர்களாக இந்த நளயோகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள் என்று ஜாதக ரீதியாக பலன் சொல்லப்பட்டுள்ளது.
கர்ம யோகம். சூரியன் முதற்கொண்டு ஏழு கிரகங்களும் ஸ்திர ராசிகளான சிம்மம், விருச்சிகம், கும்பம் மற்றும் ரிஷபம் இந்த ராசிகளில் இருந்தால் இந்த கர்ம யோகம் எனப்படும். ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த யோகத்துக்கும் இதுக்கும் சின்ன வித்தியாசம் இருக்குது. இது இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தால் ஏற்படக்கூடிய ஒரு யோகம். இதன் பலனாக அந்த நபருக்கு தர்ம குணம் உண்டாகும். பொன், பெண் போன்றவைகளிடத்தில் ஆசை இருக்கும். வெளிப்படையாக பேசும் பழக்கம் இந்த அமைப்பினருக்கு உண்டு என்று ஜோதிட ரீதியாக புரிந்து கொள்ளலாம். இது நளயோகம் ரெண்டு. லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்து அதிபதி பனிரெண்டில் இருக்க லக்னத்திற்கு பதினோராம் இடத்து அதிபதியுடன் சந்திரன் கூடி அவை இரண்டும் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருக்க இந்த நளயோகம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய பலன் விருந்தினர்களுக்கும் சாதுக்களுக்கும், அதாவது பிரம்மச்சாரிகள், சன்னியாசிகள் இப்படிப்பட்டவர்களுக்கும் அன்னதானம் செய்வார்கள். நாட்டை ஆளுகின்றவர்களிடமிருந்து சன்மானம் கிடைக்கும். உதாரணமாக இப்போல்லாம் சொல்கிறோம்ல, அந்த மத்திய அரசு விருது, மாநில அரசு விருது இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அதை தான் நம்ம சன்மானம்னு இங்கே குறிப்பிடுறாங்க. அந்த காலத்தில் அரசர்கள் சன்மானம் கொடுத்துருக்காங்க, இப்போ பரிசுகள்னு சொல்லலாம்.